நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஹிஜாப் என்பது முஸ்லிம் பெண்களின் அடையாளமாகும். அதனை விட்டுக் கொடுக்காத பலரை நாம் வரலாற்றின் ஊடாக கண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நாம் ஹிஜாபை பாரிய பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் சலுகைகளுக்காகவும் விட்டுக் கொடுக்காத பெண் அறிஞராக கருதப்படுகின்ற மர்வா சஃபா கவாக்ச்சி அவர்கள் பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஆராய்கின்றோம். மர்வா சஃபா கவாக்ச்சி அவர்கள் துருக்கியில் பிறந்தார்கள். மர்வா சஃபா அவர்களின் தந்தை யூசுப் ஜியா கவாக்ஜி அவர்கள் மிகச்சிறந்த துருக்கி அறிஞர்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். மர்வா சஃபா 1968 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி பிறந்தாலும் துருக்கியில் நீண்ட காலம் வசிப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம், பாடசாலைகளில் ஹிஜாப் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட மர்வா சஃபா அவர்கள் தனது ஹிஜாபை அணிந்தவாறு பாடசாலைகளுக்கு சென்றமையினால் அவருக்கு பாடசாலைக்கு செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் துருக்கியிலிருந்து மீண்டும் அமெரிக்காவுக்கு செல்வது என தீர்மானித்தார். பின்னர் 1999 ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி துருக்கியின் பாராளுமன்ற உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்டார். துருக்கியின் ஃபசீலத் என்ற கட்சி சார்பாக போட்டியிட்ட மர்வா சஃபா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டாலும் அன்றைய தினம் 1999 ஆண்டு மே மாதம் 2ஆம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வு இடம்பெற்றாலும் அவருக்கு சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வதற்கு துருக்கியில் அமைந்திருக்கின்ற ஜனநாயக இடதுசாரி கட்சியானது இடமளிக்கவில்லை. அவர் ஹிஜாப் அணிந்து சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வதற்காக முயன்ற போது அவருக்கு சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ளாமல் துருக்கியின் ஜனநாயக இடதுசாரி கட்சியின் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருந்து அவரை வெளியேற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் துருக்கியில் இருந்து அமெரிக்காவுக்கு பயணமானார். இதன் காரணமாக அவருக்கு துருக்கி பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதன் மூலம் 2001 ஆண்டு மார்ச் மாதம் அவர் தனது பாராளுமன்ற ஆசனத்தை இழந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவர் போட்டியிட்ட ஃபசீலத் என்று அழைக்கப்படுகின்ற நல்லொழுக்க கட்சியானது துருக்கியின் அரசியலமைப்பு நீதிமன்றத்தினால் 2001 ஆண்டு ஜூன் மாதம் கலைக்கப்பட்டது. நீங்கள் ஹிஜாபை கலட்டிவிட்டு வந்தால் மாத்திரமே உங்களுக்கு சத்திய பிரமாணம் செய்து கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டாலும் மர்வா சஃபா கவாக்ஜி அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அடிப்படையில் ஹாஃபிலாவாக இருந்தார்கள். அதாவது அல் குர்ஆனை மரணம் செய்த ஒரு பெண்மணியாக இருந்தார்கள். இதே கால பகுதியில் அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கற்று மிகச் சிறந்த அறிஞராக தேர்ந்தார்கள். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் சிறந்த பல்கலைக்கழகங்களான ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்திலும் அதே போன்று வாஷிங்டன் நகரில் அமைந்திருக்கின்ற ஹோவார்டு பல்கலைக்கழகத்திலும் அவர் பேராசிரியராக நியமிக்கப்பட்டார்கள். மர்வா சஃபா அவர்களுக்கு ஹிஜாப் அணிந்ததன் காரணமாக பாராளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் துருக்கியின் தற்போதைய ஜனாதிபதி ரிசப் தையிப் எர்துகான் அவர்களின் தலைமையிலான அரசாங்கம் அவருக்கு மிகவும் உயர்ந்த பதவியான துருக்கி நாட்டின் மலேசியாவுக்கான தூதுவர பதவியை வழங்கி கௌரவித்திருக்கிறது. இதேபோன்று மர்வா சஃபா அவர்களின் 21 வயதை கொண்ட மூத்த மகளான ஃபாத்திமா அபு சனப் அவர்கள் இன்று உலகத்தின் கவனத்தையே வென்றெடுத்திருக்கின்றார். தற்சமயம் 21 வயதாக இருந்தாலும் துருக்கி ஜனாதிபதியின் ஆங்கில மொழிபெயர்ப்பாளராக அவர் பணியாற்றுகின்றார். ஃபாத்திமா அபு சனப் அவர்கள் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய நிகழ்ச்சியில் ஆராயவிருக்கின்றோம். பதவிக்காக ஹிஜாபை விட்டுக் கொடுக்காத இந்த பெண்மணி மர்வா சஃபா கவாக்ஜி அவர்கள் என்றும் வரலாற்றில் என்றும் நினைவிலிருந்து நீங்க மாட்டார்கள்.